ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜார்க்கண்டில் அமைந்துள்ள அன்னை ஜெயதுர்கா சமேத வைத்தியநாதர் கோவில நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இந்த கோவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தேவ்கர் மாவட்டத்தில் அமைந்திருக்கு. சதிதேவியின் இதய பகுதி விழுந்த இடமாக இத்தலம் போற்றப்படுகிறது. 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இக்கோவில் சித்த பீடமாக போற்றப்படுகிறது. முன்னொரு காலத்துல பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற சண்டை மூண்டது. அப்போது சிவபெருமான் தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒளி பிழம்பாக தோன்றினார். பிரம்மா அதன் முடியையும் திருமால் அடியையும் தேடிச் சென்றார்கள். முடியை கண்டதாக பிரம்மா பொய் உரைத்ததால் அவருக்கு தனி வழிபாடுகள் இல்லை என்று சிவபெருமான் தண்டித்தார். திருமால் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டதால் அவர் உலகம் உள்ளளவும் வணங்கப்படுவார் என்பது வரமாக அருளினார். சிவபெருமான் ஒளிப்பிழம்பாக தோன்றிய வடிவமே ஜோதிர்லிங்கம் ஆனது. முருகப்பெருமான் தலைமையில் தேவர்கள் சூரபத்மனோடு கடும் போர் செய்தார்கள். அப்போரில் இரு பக்கங்களும் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் படுகாயம் அடைந்தார்கள். போரில் காயம்பட்டு துன்பம் அடைந்தவர்களை காப்பாற்ற சிவபெருமான் வைத்தியராக பார்வதி தேவியுடன் வந்து வீரர்களுக்கு வைத்தியம் செய்து தேவையான மருந்துகளை ஒரு மலை போல் குவித்து அதன் மீது அமர்ந்து அப்பனும் அம்மையும் வீரர்களுக்கு உதவி செய்தனர். சூரனை வதைத்து போரிலே வெற்றி பெற்ற முருகப்பெருமானும் தேவர்களும் அம்மையப்பனை வணங்கி நன்றி கூறி வழிபட்டனர். யாவருக்கும் வேண்டிய வரம் தந்தார் சிவபெருமான். அப்போது தேவர்கள் அம்மையப்பரை இங்கேயே இத்தலத்திலேயே எழுந்தருளி உலக மக்களை ரட்சிக்க வேண்டும் என வரமாக கேட்டார்கள். அதன்படி அம்மையும் அப்பனும் ஜோதி வடிவமாக இங்கே எழுந்தருளி இருக்கும் சிவலிங்கத்தில் ஐக்கியமானார்கள். இந்த சிவலிங்கமே இங்கே ஜோதிர்லிங்கமாக விளங்குகிறது. சிவபெருமான் வைத்தியராக வந்து வைத்தியம் செய்தமையால் இத்தலத்திற்கு வைத்தியநாதர் என்ற பெயரோடு இவர் வீற்றிருக்கிறார். இந்த ஆலயத்தை உள்ளூர் மக்கள் வைத்தியநாத் தாம் என்று அழைக்கிறார்கள். தாம் என்றால் கோவில் என்று பொருள். இங்கு பக்தர்கள் தாங்களாகவே ஜோதிர்லிங்கத்தின் மீது கங்கை நீரால் அபிஷேகம் செய்து இறைவனை பூஜிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள்.
சிராவன் மாதம் என்று போற்றப்படும் ஆவணி மாதத்துல சிரவண விழா இங்கு மிக கோலாகலமாக நடைபெறுகிறது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது உண்டான ஆலகால விஷத்தை சிவபெருமான் உட்கொண்டார். அதனால் உண்டான வெப்பத்தை தணிக்க தேவர்கள் கங்கை நீரை ஈசன் மீது வார்த்தனர். அந்த நிகழ்வு நடந்தது ஒரு ஆவணி மாதம் என்பதால் அதன் நினைவில் இந்த ஸ்ராவன் மேளா கொண்டாடப்படுகிறது. இதை ஒட்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் புலால் உண்பதை தவிர்த்து தலை முதல் கால் வரை செந்தூர நிறை ஆடை அணிந்து தேவ்நகரில் இருந்து 108 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரமான பீகார் மாநிலத்தில் உள்ள சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்திலிருந்து உத்தரவாகினியாக பாயும் கங்கையில் புனித நீராடி கங்கை நதியின் நீரை சுமந்து கொண்டும் பம்பம் போல் என்றும் உச்சரித்துக் கொண்டும் இங்கே வந்து வைத்தியநாதருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அவர்கள் இரு சொம்புகளில் நீரை கட்டி காவடியாக சுமந்து வந்து வெறும் காலுடன் நடந்து இங்கே வைத்தியநாதரை வழிபடுகிறார்கள். அவ்வாறு காவடி சுமக்கும் ஒருவர் வழியில் எந்த ஒரு இடத்திலும் தங்காமல் கிளம்பிய இடத்தில் இருந்து 108 கிலோமீட்டர் தூரத்தை நிற்காமல் கடந்து நேராக கோவிலுக்கு வந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். பின்னர் பக்தர்கள் தும்கா மாவட்டத்தில் உள்ள பஸ்கநாதர் கோவிலுக்கு சென்று தரிசித்து வேண்டுதலை நிறைவு செய்கிறார்கள். பம் என்ற சொல் பா பிளஸ் ஆ பிளஸ் இம் என்ற மூன்று அக்ஷரங்களை கொண்டதாகும். இம்மூன்று அக்ஷரங்களும் மும்மூர்த்திகளை குறிக்கும். தங்களை படைத்த பிரம்மாவுக்கு யாத்திரை போகும் வழியில தங்களை காக்கும் திருமாலுக்கும் பின் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிய இஷ்ட தெய்வமான சிவபெருமானுக்கும் நன்றி கூறுவதாக இச்சொல் அமைகிறது. மகா சிவராத்திரி அன்று மக்கள் வெள்ளம் கடல் அலை போல இந்த கோவிலுக்கு திரண்டு வருகிறார்கள். அன்று இரவு முழுவதும் சிவபுராணத்தை படித்தபடியும் பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தபடியும் வைத்தியநாதரை கண் விழித்து வணங்குகிறார்கள். நவராத்திரி நாட்களில் 10 நாட்கள் மிக கோலாகலமாக துர்கா பூஜை கொண்டாடப்படுகிறது. இவை தவிர ஹோலி பண்டிகை, தீபாவளி, திருக்கார்த்திகை, தை மாதம் பஞ்சமி மேளா மற்றும் மாத பௌர்ணமி ஆகிய நாட்களில் அன்னை ஜெயதுர்கைக்கு முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. தீராத நோய்களுக்கு அரும் மருந்தாக வைத்தியநாதர் இத்தலத்திலே வீற்றிருக்கிறார்.
எப்பேற்பட்ட நோய் உள்ளவர்களும் இத்தலத்திற்கு வந்து அம்மையப்பனை தரிசனம் செய்து இங்கே உள்ள தீர்த்த குளத்தில் நீராடி சென்றால் நோய் விலகி விடுவதாக பக்தர்கள் நம்பிக்கையோடு கூறுகிறார்கள். இங்கே வீற்றிருக்கும் அன்னை ஜெயதுர்கா தன் பிள்ளைகளின் வாழ்வில் மங்களத்தை வளரச் செய்து எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பவளாக அருள் புரிகிறார். அம்மை அப்பனை உளமாற வணங்கி அவர்கள் அருளோடு எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்தலத்தில் இருந்து விடை பெறுகிறோம். மீண்டும் அடுத்த பகுதியில வேறு ஒரு சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.